ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஐபிஎலோட குவாலிஃபயர்ஸ் ஒன்றில் முதல் முறையாக ஆட போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல்ல பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற மக்களின் கேப்டன் என்று அழைக்கப்படக்கூடிய Shreyas Iyer அவர்களோட பஞ்சாப் கிங்ஸ் கப்பு கூட அடிப்பாங்கன்னு எல்லாருமே பந்தயம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டீம் பஞ்சாப் கிங்ஸ் அவங்களும் ஆர்சிபி மோத போகிறாங்க. யார் ஃபைனலுக்கு போக போகிறாங்க? ஆர்சிபி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா ஃபைனலுக்கு போகவும் இல்லை. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக ட்ரோஃபி இல்லாமல் பஞ்சாப் கிங்ஸும் ஆர்சிபியும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் பஞ்சாப் கிங்ஸை விட அதிக தடவை ஃபைனல்ஸுக்கு போனவங்க ஆர்சிபி. இப்போது அந்த கப் அடிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆன ஐபிஎல் ஃபைனலுக்கு பஞ்சாப் கிங்ஸ் போவாங்களா, ஆர்சிபி போவாங்களா பார்ப்போம். அண்ட் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்க கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு போட்டியோட ப்ரிவியூவில் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிட்டு இருக்கோம். இந்த அந்த வகையில் இந்த குவாலிஃபயர்ஸ் ஒன்றில் ஜெயிக்க போகிறது யார், ஃபைனலுக்கு போகிற அந்த டீம் யார், அண்ட் முக்கியமான விஷயம்னா இந்த மேட்ச்சில் யார் அதிக ரன் அடிப்பா, இந்த ரெண்டு கேள்விக்கும் சரியாக பதில் சொல்கிறவங்களுக்கு டெக்கத்லானோட பரிசு காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ப்ரிவியூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் முல்லன்பூரில் நடக்க இருக்கக்கூடிய Punjab Kings versus Royal Challengers Bengaluru qualifiers டூவோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். இந்த cricanandha ஷோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்க நம்மளோட இந்த வீடியோவும் நம்ம சேனலையும். ஆனால் நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ண சொல்லுங்கள் நம்மளோட சேனலை. முக்கியமாக இப்போ எலிமினேட்டரோட ப்ரிவ்யூ வரும், இதோட ரிவ்யூலாம் வரும். அப்புறம் நான் என்னோடய பெஸ்ட்டு லெவனை, அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெஸ்ட்டு லெவனை பிக் பண்ணி ஒரு வீடியோவாக பண்ண போகிறேன். ஐ அதாவது ஐபிஎல் ஃபைனலுக்கு முன்பாக அதையும் பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ஆன் the வேல இருக்குது நிறையாவுக்கு. இப்போ ப்ரிவ்யூக்குள்ளே போகலாம். முதல்ல முல்லன்பூரோட pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்குமே ஆக்சுவலாக இந்த குவாலிஃபயர்ஸ் ஒன்று இதெல்லாம் நடக்க வேண்டியதுங்கன்னா ஹைதராபாத்தில் நடக்க வேண்டியது. ஆனால் இப்போது வார் நடந்துச்சுங்கிறதுனால இடத்தெல்லாம் வந்து மாற்றி அமைச்சாங்க. அப்படி மாற்றி அமைக்கும் போது முல்லன்பூரில் வந்துருக்கு. முல்லன்பூரில் தான் இந்த உமன்ஸ் ஓடி வேர்ல்டு கப்போட ஃபைனல்ஸ்லாம் அங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கேள்விப்பட முடியுது. பட் ஆனால் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் முல்லன்பூரை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணுங்கிறதுனால இந்த போட்டியில் அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அது முல்லன்பூர் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஐ மீன் அங்கே போயிட்டு அனுபவிச்சாங்கலாம் பார்த்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முல்லன்பூருக்கு ஒரு தடவை விசிட் பண்ணணும். அப்படி ஏதாவது ஒரு டெஸ்ட் மேட்ச் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், பார்த்துட்டு வரலாம். முல்லன்பூரில் ஓகே, ஹோம் அட்வான்டேஜ் பஞ்சாப் கிங்ஸுக்கு வாய்ப்பு இருக்கா? பஞ்சாப் கிங்ஸ் அவங்க ஃபைனலுக்கு போவாங்களா?
எலிமினேட்டரில் யார் வராங்களோ அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும் RCB. முதல்ல பிச் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பிச்சோட டைமென்ஷன்ஸ் அண்ட் இந்த பிச்சு கம்ப்ளீட்டாக ஒரு மாதிரி பேட்டர்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் சில பல கேம்ஸ் பார்க்கும்போது ஸ்பின்னர்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. இதில் Punjab Kings vs R C B match டேல நடந்துச்சு. அதில் தேவ்தத் படிக்கலும் விராட் கோலியும் ஸ்பின்னர்ஸை கொஞ்சம் கவனமாக ஆடினாங்க, நல்லா ஆடினாங்க. அதுக்கு முன்னாடி Yuzvendra Chahal player of the match award வாங்கினாரு, நூற்றி பதினொன்று அடித்து அதை டிஃபெண்ட் பண்ணாங்க கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு சிஎஸ்கே பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் அதில் பிரியன்ஷ் ஆர்யா நூறு அடிச்சிருப்பார். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற கிரவுண்டில் மாதிரிலாம் இல்லை, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கொஞ்சம் ஜெயிக்கிறது கஷ்டம், இனிஷியலாக வந்து கொஞ்சம் பேட்டிங்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஆறு இங்கே வந்து அவங்க ஒரு இரநூறு சொச்ச ரன் அடிச்சிட்டாங்க. பஞ்சாப் கிங்ஸும் சிஎஸ்கே அகேன்ஸ்ட் ஆடும்போது அவங்களும் ஒரு இரநூறு ரன் அடிச்சிட்டாங்க. பட் இதில் கேகேஆர் வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்சோட ரிசல்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி வியர்டாக இருக்கலாம். பட் டே மேட்சை நான் கவுண்டில் எடுத்துக்கலனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் முல்லன்பூர் பேட்டிங் பேரடைஸ்னு இல்லாமல் ஒரு நல்ல கான்டெஸ்ட்டை கொடுக்கும். பட் இன்னொன்று பவுண்ட்ரி கொஞ்சம் பெருசு. இப்போ ஸ்ட்ரைட் பவுண்ட்ரிஸ் என்னதுனாலும் ஸ்கொயர் பவுண்ட்ரி ஒன்று எழுபது மீட்ரு எழுபத்தி ஆறு மீட்ரு இந்த மாதிரி இருக்குங்கிறதுனால வந்து இந்த மாதிரி இருக்குங்கிறதுனால அது கொஞ்சம் ப்ளே பண்ணும். அதெல்லாம் அந்த leg spinners, left arm spinners, slow run போடுறவங்கலாம் வந்து இங்கே ஒரு மாதிரி விக்கெட் டேக்கிங் பவுலர்ஸ்லாம் இருப்பாங்க ஒன்று. அதுக்கப்புறம் வெதர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி குவாலிஃபயர்ஸ் ஒன்று ஓகேங்க, அந்த மேட்ச் நடக்கும்போது மழை இல்லையா, ஆனால் எலிமினேட்டர் வரும்போது மழை இருக்குங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. பட் மழையினால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. மழை வந்து தான் ஆர்சிபியும் பஞ்சாப் கிங்ஸும் பெங்களூரில் விளையாடும் பொழுது அந்த மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஓவர்ஸ் கட் பண்ணாங்க, பஞ்சாப் கிங்ஸ் வின் பண்ணாங்க. ஸோ இப்போதைக்கு டாஸை வின் பண்ணால் first batting second batting does not matter. நல்ல என்ன சொல்கிறது, an depend on an இடே பிச்சு ஒன்று. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் முல்லன்பூர் பிரச்சனை கிடையாதுமா, நீங்கள் நல்லா விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முல்லன்பூரை பொறுத்த வரைக்கும் pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் இப்போ பிளேயிங் லெவன் இந்த பிளே ஆஃப்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டிஸ் ரொம்ப என்ன சொல்கிறது டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா அந்த அந்த என்ன சொல்கிறது பிளேயிங் லெவன் பற்றி தான். ஏன்னா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ஒரு பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் இங்கிலாந்துக்கு வெஸ்ட் இண்டீஸுக்கும் நடக்க போகிற ஒயிட் பால் சீரிஸ் ஒரு பக்கம். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பிளேயர்ஸை வந்து அவங்கவுங்க போர்டு கூப்பிட்டுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு மார்க்கோ ஆன்சன். மார்க்கோ ஆன்சன் போகிறாருன்னா அவங்களுக்கு ஒமர்சாய் உள்ள அள்ளி போட்டு பார்க்க யுஸ்வேந்திர சகலோட ஃபிட்னஸ் பற்றின தகவல் இது வரைக்கும் கிடைக்கல. பட் ஒருவேளை சஹல் உள்ளே வராரு அப்படின்னா ஹர்ப்ரீத் பரார் சஹல் அப்படிங்கிற ரெண்டு ரெண்டு ஸ்பின்னர்ஸோட ஆடுவாங்க. வைஷாக் விஜயகுமார் பெஞ்சு, ஒமர்சாய் உள்ள. அப்புறம் எனக்கு ஜோஷ் இங்கிலீஷ் மட்டும் தான் டவுட்டாக இருக்குது. ஜோஷ் இங்கிலீஷ் ஒருவேளை வெளியில் போகிறாரு அப்படின்னா அந்த பொசிஷனை யாரை வந்து ஃபுல்ஃபில் பண்ண வைப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரில. இல்லை Shreyas Iyer ஒன்று ஒன்று வந்துட்டு நேஹல் வதர் அட் நம்பர் ஃபோரு, அப்புறம் சஷாங்க் சிங் மேலே ஸ்டாயினிஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒமர்சாய் வந்துட்டு ஹர்ப்ரீத் பரார் கூட பாட்லெட்டும் ஆட வாய்ப்பு இருக்குதோன்னு எனக்கு தோணுது. இல்லைன்னா வைஷாக் விஜயகுமார் இருக்காங்க. ஆனால் பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆல்ரெடி ஆடினவங்க தான் ஆட போகிறாங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்க போகிறாங்க. இப்போ கெயில் ஜெமிசன் எடுத்தாங்க, கெயில் ஜெமிசனை நீங்கள் ஆட வைக்கிறதுக்கு பாட்லெட் ஆல்ரெடி ஆடினவர் அப்படின்னு யோசிப்பாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் என்னோட பிளேயிங் லெவன் இதுதான் பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும். இப்போது ஆர்சிபிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா லியம் லிவிங்ஸ்டன் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு, இப்போது டிம் டேவிட்டும் ஃபிட் ஆகிட்டாரு, ஜோஷ் ஹேசல்வுட்டும் ஃபிட் ஆகிட்டாரு, ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஜிதேஷ் சர்மா பண்ணாலும் சரி, டிம் டேவிட் பண்ணாலும் சரி, பட் ஆனால் கேப்டன்சியோட மேட்டர் ரொம்ப மேட்டர் கேப்டன்சி. ஏன்னா ஜிதேஷ் சர்மா கொஞ்சம் ஃப்ளாஸ் இருந்துச்சு, பார்க்க முடிஞ்சிச்சு. புவனேஸ்வர் குமார் பின்னாடி கொண்டு வந்தாலும் பிளான் இருக்கும், அவர் ஒரு மாதிரி பிளானுக்கு போயிருப்பார். அதை குறை சொல்ல முடியாது. என்னை பொறுத்து நான் குறை சொல்ல மாட்டேன், ஓகேங்களா. ஒவ்வொரு கேப்டன்ஸோட டெசிஷன்ஸ் முன்னாடியும் ஒரு ரீசன்ஸ் இருக்கும், அதில் தவறுகள் இருக்கும். ரொம்ப பிளைண்டாக இருக்கும்போது அதை பற்றி நம்ம பேசுவோம். பட் நேற்று வின் பண்ணியாச்சும் அதை பற்றி பேச முடியாது. இப்போது என்னன்னா சால்ட்டு ஸ்டே பண்ணுவார், டிம் டேவிட் இருப்பார், லியம் லிவிங்ஸ்டன் வெளியில் அனுப்பிடுவாங்க, ரொமாரியோ ஷெப்பர்ட் ஸ்டே பண்ணுவார், வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டு வந்து நீங்கள் ஆடுங்கன்னு சொல்லியாச்சு, ஜோஷ் ஹேசல்வுட் உள்ளே வருவார். ஸோ RCB இந்த பிளே ஆஃப்ஸில் சில பிளே பிளேயர்ஸ்லாம் போகிறாங்க வராங்களா, அதில் பாதிக்கப்படாத ஒரு அணியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறாங்க. ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் இதுதான். என்ன RCB நண்பா நண்பீஸ், என்ன லெவன்ஸ்லாம் ஓகேவா? உங்களோட லெவன்ஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரைட் காம்பினேஷன் ரொம்ப முக்கியம் தலை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மக்களின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு செல்வாக்கு அதிகரிச்சுட்டே இருக்குது. பார்க்குறேன் சோஷியல் மீடியாவில். கமெண்ட் பண்ணுங்க உங்களோட பிளேயிங் லெவனை. ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் இதுதான். இப்போ ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இப்போ தான் பேட்டில், இது ரொம்ப முக்கியமான செக்மெண்ட், நேருக்கு நேர். ஸோ இந்த செக்மெண்ட்டில் தான் ஸோ நம்ம பேசுவோம்ல, இவங்களுக்கு இவங்க நல்லா போடுவாங்க, இவங்களுக்கு அகேன்ஸ்ட் அவங்க நல்லா போடுவாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டில் மேக்ஸிமம் ஆஃப் the நம்பர்ஸில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க மேக்ஸிமம் ஜெயிப்பாங்க. என்னோட வின்னிங் பர்சன்டேஜ் நான் சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஸோ ஆக்சுவலி ஆர்சிபியோட பேட்டிங் வந்து வீக்காக தான் இருக்குது, ஆனால் கவர் பண்ணுறாங்க, மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போ விராட் கோலி வச்ச ஒரு மேட்சை ஜித்தேஷ் சர்மா மேலே அழிச்சு கொடுத்து வின் பண்ண வைக்கிறாரு. பட் பவுலிங்கில் கீழே அவங்களுக்கு ஜோஷ் ஹேசல்வுட் எல்லாத்தையும் சரி பண்ணுறாரு. பட் உண்மையாக சொல்லணும்னா பேட்டிங்கோட பவுலிங் நல்லா இருக்குது ஆர்சிபிக்கு. இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆர்சிபியோட பவுலிங் எப்படி இருக்க போகுதுங்கிற கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் உங்களுக்கு மிடில் ஓவர்ஸில் வந்து குருல் பாண்டியா, சுயேஷ் சர்மா நல்லா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜோஷ் ஹேசல்வுட் அவர் மேலேயும் சரி கீழேயும் சரி சூப்பராக போட்டிருக்காரு. ஸோ அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பேட்டிங்கில் வந்து ஒரு மேட்ச்சில் ஒரு ரொமாரியோ ஷெப்பர்ட், அதான் சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க நீங்கள் கை தூக்கி அடிக்கிறாங்க, அதனால் எஸ்கேப் ஆகுறாங்க. பட் இந்த பக்கத்தில் நீங்கள் பஞ்சாப் கிங்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க கொஞ்சம் அன்பிரடிக்டபிள்னு சொல்கிறதா இல்லைனா கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொல்கிறதானா, இல்லை ஸ்ரேயாஸ் ஐயருமே முதல்ல அந்த ஜிடிக்கு அகேன்ஸ்டாக அடிப்பார்ல, எனக்கு நூறுலாம் வேணாம் நீ அடிச்சுக்கோ அப்படின்னு ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆட வரல. அதுக்கப்புறம் Shreyas Iyer ஒரு ஐநூறு ரன் அடிச்சிட்டார் ஓவராலாக. ஆனால் Shreyas Iyer அடித்ததுக்கும் அவர் இப்போ போயிட்டு இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு முப்பது பால் ஃபிஃப்டி, கொஞ்சம் பொறுமையாக ஆடுறது, கொஞ்சம் ஒரு கேப்டன்சி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஒன்று. அப்புறம் ஒரு மேட்ச்சு பா மிடில் ஆர்டர் நாங்கள் ஜெயிச்சு கொடுத்துருவோம்ப்பா, நேஹல் வதேராவும் சஷாங்க் சிங்கும் கையை தூக்கி ஆடி காமிச்சாங்க. ஸ்டாயினிஸ் ஒரு பக்கம் சுத்தமாக சம்ஹாரம் பண்ணார். ஸோ இப்போது பேட்டிங்கில் ஆர்சிபியை விட பஞ்சாப் கிங்ஸ் பெட்டராக இருக்கிறாங்க. பட் பவுலிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும். பட் ஹர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு ரன்னு கொடுத்தாலும் இல்லைம்மா நீ கடைசியாக போடு பாதுகாக்கிறாங்க. ஹர்ப்ரீத் பரார் ஒரு மேட்ச் கை தூக்கி நல்லா பவுலிங் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இது போக அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வேக்கம் என்ன, மார்க் ஆன்சன் வந்து நியூ பாலில் கொடுத்தாலும் சரி மிடில் ஓவர்லையும் டெத் ஓவர்லையும் நல்லா போட்டிருந்தார். இப்போ அவர் கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்ட்லெட் அந்த ரோலை சரியாக பண்ணணும். ஜெயிச்ச மேட்ச் கேகேருக்கு அகேன்ஸ்டாக பார்ட்லெட் நல்லா போடல, பட் அந்த லெவன்ஸில் இருந்தார். ஸோ அந்த ரீப்ளேஸ்மெண்ட்ஸ், அதாவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரக்கூடிய பிளேயர்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டாங்கன்னா அந்த டீம் ஜெயிப்பாங்க. இப்போ பஞ்சாப் கிங்ஸ்லையும் ஆர்சிபியும் ஸோ நம்ம பார்த்துருப்போம் பேட்டிங் பவுலிங் பற்றி லைட்டாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா சிறு குறிப்பு வரைங்கன்னு பேசியிருப்போம், பெரு குறிப்பு வரைங்கன்னு இப்போ பேச போகிறோம். நம்மளுக்கே தெரியும், நாம் என்ன சொன்ன மாதிரி விராட் கோலியை டிபெண்ட் பண்ணி தான் பேட்டிங் ஆர்டர் இருக்குது. இப்போது அங்கே நியூ பாலில் ஸ்டார்ட் பண்ண போகிறது யார்? ஹர்ஷ்தீப் சிங் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கத்தில் உமர் ஜாயிட் தான் கொடுப்பாங்க. விராட் கோலி சால்ட்டு சால்ட்டு வெறும் முப்பது நாற்பதுன்னு பட்டு பட்டுன்னு போகாமல் அறுபது எழுபதுன்னு பட்டு பட்டுன்னு போய் பவர் பிளேக்கு அப்புறம் ஒரு ஓவர் ஆடினார்னு வைங்களேன், இல்லை எட்டு ஓவர் வரைக்கும் ஆடினார்னா தீபாவளி தான் ஆர்சிபிக்கு, சந்தேகமே கிடையாது. விராட் கோலி அந்த ஸ்ட்ரைக் ரேட் ஆவரேஜ் பற்றி இந்த வருஷம் நீங்கள் பேசவே தேவையில்லை. எங்கேயும் குறை வைக்காமல் யாருக்கும் தீனி போடாமல் அறுநூறு ரன்னு, அந்த அறநூறு ரன்னும் செம்மையாக அடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு விராட் கோலி கிட்ட இருந்து பார்க்க முடியுது. ஆனால் என்ன ஒரு குறைன்னா மயங்க் அகர்வால் வந்து இருபத்தஞ்சி இருபத்தி மூணு பன்னெண்டு ஒன்று ஆறு ஆக்சுவலி நேற்றுக்கு ஒன்று எல்எஸ்ஜி கிட்ட அடித்தார். இன்றைக்கி அவர் டேனுங்கிற மாதிரி இருந்த ஒரு நூல் பார்க்கும்போது, ஆனால் மாட்டிக்கிட்டார். இப்போ ரஜத் படிடார் இம்பாக்ட் சாபாக உள்ள வர இன்னும் காயம் சரியாகலைன்னா இந்த பக்கத்தில் இருந்து நான் ஸ்பின்னர்ஸாக அங்கே யார் சஹல் அண்ட் ஹர்ப்ரீத் பரார் வருவாங்க. ஸ்பின் அடிக்கிறதுக்குன்னே உள்ளே வச்சிருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னா ரஜத் படிடார். மயங்க் அகர்வால் நல்லா விளையாடுவார். பட் மயங்க் அகர்வாலை தாண்டி ரொம்ப நம்புறது ரஜத் படிடார். ரஜத் படிடாருக்கு அப்புறம் வந்து வரப்போகிறது ஜித்தேஷ் சர்மா உள்ளே கொண்டு வருவாங்க. அப்புறம் டிம் டேவிட் கீழே வருவார், ரொமாரியோ ஷெப்பர்ட். ஸோ இப்போது இந்த ஹர்ப்ரீத் பரார், யுஸ்வேந்திர சஹல் மிடில் ஓவர்ஸில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ரேயா சைட் கேம்பிள் தான், ஓகேங்களா, பக்காவாக கேம்பிள் போகிறாரு. நான் பார்க்குறேன், எனக்கு ரோஹித் சர்மா கேப்டன்சியே அந்த பத்தாவது ஓவருக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக கண்ணில் காமிச்சிட்டு இருக்கிறாரு. யார் எப்போ வருவாங்கன்னு தெரியாத மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ டெத் ஓவரில் போகும்போது ஹர்ஷ்தீப் சிங் சொல்லி வைக்கிறேன், ஒரு ரெண்டு விக்கெட்டில் ஒரு விக்கெட்டு விக்கெட் இல்லைனாலும் எக்கனாமிக்கலாக பவுலிங் போட்டுட்டு அவர் போயிட்டே இருக்கிறாரு. ஸோ இப்போது டெத் ஓவரில் வந்து வைஷாக் விஜயகுமார் போடுவார். ஆனால் வைஷாக் விஜயகுமார் லெவன்ஸாக இருப்பாரா? இங்கே Romario Shepherd, Jitesh Sharma, Tim David இவங்க எல்லாமே ஆடுற ஒரு பொசிஷன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸோட பவுலிங் கொஞ்சம் வீக்கர் சைடாக இருக்கிறதுங்கிறதுனால ஆர்சிபியோட பேட்டிங் நீங்கள் வீக்காக இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ அடிச்சு முடிச்சு போடுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இந்த பவுலிங் ஆர்டர் பார்க்கும்போது. இப்போ நீங்கள் ஆர்சிபி எடுத்துக்கோங்களேன், ஜோஷ் ஹார்ஸ்போ அண்ட் புவனேஸ்வர் குமார். ஜித்தேஷ் சர்மா இந்த தடவை அதை பண்ண மாட்டார்.
அப்படிங்கும்போது இங்கே பிரியன்ஷ் ஆரியா, பிராப் சிம்ரன் பயம்தான் ஓகேங்களா. ஒரு ரெண்டு பேட்ஸ்மேன் ஆடினா எப்படி இருக்குமோ, ராய் ஆடினா எப்படி இருக்குமோ, அது மாதிரி ஒரு மாதிரி பயத்தை காமிக்கிறாங்க. பட் பிராப் சிம்ரனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டுச்சுன்னா அன்றைக்கி அவர் டே ஐம்பது ரன்னு குறைஞ்சபட்சம். பிரியன்ஷ் ஆரியா ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணி ஆடுறாரு. ஜோஷ் ஹேசல்வுட் அண்ட் புவனேஸ்வர் குமார் இவங்களுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த மேட்ச் ரொம்ப டீசெண்டாக ஆடினாங்கல்ல, நல்லாவே ஆடினாங்கன்னு நினைக்கிறேன். ம் அப்புறம் குருணால் பாண்டியா வந்து பிரேக் த்ரூ கொடுப்பாரு. இப்போது Shreyas Iyer, Josh Inglis, Nehal Wadhera, Shashank Singh இவங்க எல்லாரும் ஸ்பின்னர் நல்லா ஆடுறவங்கன்னா அந்த பக்கத்தில் குருணால் பாண்டியா, சுயேஷ் சர்மா ரொம்ப நல்லா போட்டுட்டு இருக்காங்க, எக்கனாமிக்கலாக நல்லா போட்டுருக்காங்க. நியூ பால ஒரு வேளை ஜோஷ் ஹேசல்வுட், புவனேஸ்வர் குமாரும் நல்லா போட்டு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாங்கன்னா மீதி கீழே இவங்க பார்த்துப்பாங்க. இல்லை வரல அப்படின்னா அகைன் குருணால் பாண்டியா வந்தால் பிரேக் த்ரூ கொடுத்தாகணும். இல்லை Josh Inglis versus Josh Hazlewood, கீழே ஸ்டாய்னிஸ் வர்சஸ் ஜோஷ் ஹேஸ்ல்வுட். இந்த ஆஸ்திரேலியன்ஸுங்களோட ஃபைட் நான் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாய்னிஸுக்கு ஓவர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் டிம் டேவிட் வந்து பேட்டிங் பண்ணும் போதெல்லாம். பட் ஜோஷ் ஹேஸ்ல்வுட்டுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ண நினைக்கிறேன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒருவேளை டிம் டேவிட்லாம் பேட் பண்ணுறாருன்னா ஜோஷ் இங்கிலீஷோட அட்வைஸ், பாண்டிங் அங்கே இருக்கார், நிறைய சொல்லுவார் ஸ்ரேயாஸ் இருக்கு, பட் இருந்தாலும் பறக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். ஸோ டெத் ஓவரில் உங்களுக்கு சஷாங்க் சிங், ஸ்டாய்னிஸ் இவங்கெல்லாம் பேட் பண்ணும்போது ஜோஷ் ஹேஸ்ல்வுட் அண்ட் புவனேஸ்வர் குமார், அதான் சொல்கிறேங்க, இவங்களுக்கு பவுலிங்கில் ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து மிடில் ஓவர்லேருந்து டெத் ஓவர் கொண்டு வந்து போகிற அளவுக்கு இவங்ககிட்ட நல்ல குவாலிட்டியான பவுலிங் அட்டாக் இருக்குது. ஜோஷ் ஹேஸ்ல்வுட் ஒரு மாதிரி இன்ஜுரிக்கு அப்புறம் ஊருக்கெல்லாம் போயிட்டு இப்போ வராரு, நல்லா பண்ணுவாரா அவரை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போன மேட்ச் ஜித்தேஷ் சர்மா பண்ண கேப்டன்சி நிறைய உடச்சு உடச்சு விட்டு பண்ணார். பட் இந்த தடவை இப்படி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பட் ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆர்சிபியோட பவுலிங் அட்டாக் பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங் அட்டாக்கும் கொஞ்சம் லைட்டாக சீண்டி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஹோம் அட்வான்டேஜ் பஞ்சாப் பக்கம் இருக்கலாம், பஞ்சாப் கிங்ஸ் வந்து நல்லா விளாண்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு இருக்கலாம், ஸ்ரேயாஸரோட கேப்டன்சி இதெல்லாம் இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ப எஸ் பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி இந்த மேட்சை ஜெயிப்பாங்க, ஃபைனலுக்கு போவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆர்சிபி ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் எஸ் பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம். அண்ட் நீங்கள் உங்களோட வின்னிங் பர்சன்டேஜ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி அங்கே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க யார் இந்த மேட்சை ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு. சரி, ஓகே, இப்போது நம்ம அடுத்ததாக ஃபேண்டசி ப்ரிடிக்ஷனுக்குள்ளே போகலாம். இப்போது இதில் இன்னொரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணாம மட்டும் பாருங்க. யஷ் தயால் தான் வந்து இதில் யஷ் தயால் கொஞ்சம் ஒரு மாதிரி எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காரு. அவர் ஜோஷ் ஹேஸ்ல்வுட் வந்தால் தப்பிப்பார். ஆனால் ஜோஷ் ஹேஸ்ல்வுட் அன்றைக்கி சொதப்பிட்டார்னா யஷ் தயால் அங்கே வந்து கையை தூக்கி பவுலிங் போடணும் ஒரு பக்கம். இப்போ அடுத்ததாக ஃபேண்டசி ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் நான் பவுலிங்கில் அர்ஷ்தீப் சிங், யுஸ்வேந்திர சஹல், ஜோஷ் ஹேஸ்ல்வுட்டை பிக் பண்ணுறேன். ஆல்ரவுண்டரில் குருணால் பாண்டியா, ரொமாரியோ ஷெப்பர்ட் பிக் பண்ணுறேன். பேட்டிங்கில் Shreyas Iyer, விராட் கோலி, பிரியன்ஷ் ஆர்யா பிக் பண்ணுறேன். அண்ட் விக்கெட் கீப்பிங்கில் பிராப் சிம்ரன், ஜித்தேஷ் சர்மா, இவங்கள பிக் பண்ணுறேன். சால்ட்டை நான் பிக் பண்ணலை. சால்ட்டுக்கு பதிலாக நான் ரொமாரியோ ஷெப்பர்ட் பக்கம் போகிறேன். எனக்கு என்ன ஓப்பனிங்கில் விராட் கோலியை பிக் பண்ணிவிட்டு மிடில் ஆர்டரில் வந்து நான் யாரையும் பிக் பண்ணாமல் ஜித்தேஷ் சர்மாவுக்கு நேராக வந்து குருணால் பாண்டியாவிட்டு போயிட்டேன்னா எனக்கு எப்படியும் ரொமாரியோ ஷெப்பர்டை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. பவுலிங் பேட்டிங் ரெண்டுத்துலையும் இருக்குங்கிறதால எடுத்துருக்கிறேன். அப்புறம் வழக்கம் போல் ஜோஷ் ஹேசல்வுட் ஏன் எடுத்துன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே வந்து உங்களுக்கு பிரியன் ஷாரியா ப்ராப்ஸ் இல்லாமல் நீங்கள் பிக் பண்ண முடியாது. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீம் ஒரு மாதிரி நல்ல டீமாக தான் இருக்கும். பட் கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் Shreyas Iyer அண்ட் விராட் கோலி ரெண்டு பேரை நான் கேப்டன் வைஸ் கேப்டனை பிக் பண்ணுறேன். ரெண்டு பேரும் நல்லா பண்ணி கொடுப்பாங்க நான் நம்புகிறேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு ஃபேண்டசி ப்ரெடிக்ஷன் விட எனக்கு இந்த மேட்சோட ப்ரிவியூவில் பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, ரொம்ப பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலுக்கு யார் போவாங்க? விராட் கோலி ஜெர்சி நம்பர் பதினெட்டு, பதினெட்டாவது வருஷம் ஐபிஎல் ட்ரோஃபி இருக்கா, ஃபைனலுக்கு போவாங்களா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களை. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நல்லா கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?